அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாக இந்த பல்லி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் எங்கள் வீட்டில் பல்லியெல்லாம் சத்தமே போடுறதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பல்லிகள் சத்தம் போடாமல் இருக்குது அப்படின்னா அது நல்லது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் பல்லிகள் இருந்தால் அது சத்தம் போட்டால் தான் நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது, தெய்வத்தினுடைய கடாட்சம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருடைய வீட்டில் பல்லிகளை எப்படி ஒழிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனாலும் இந்த பல்லிகள் நம்ம முன்னோர்கள் அல்லது கடவுள் நம்மக்கிட்ட என்ன விஷயத்த சொல்ல வராங்களோ அதை சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகத்தாங்க பார்க்குறோம். பல்லிகள் எந்த திசையிலிருந்து சத்தம் போடுது, எந்த இடத்துல நாம் பார்க்குறோம், இதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒரு வீட்டினுடைய செல்வ செழிப்பையே நிர்ணயிக்கக்கூடியதாக கூட இதனுடைய அறிகுறிகள் இருக்கலாங்க. ஒரு மனிதனுக்கு மரணம் வரப்போகுது அப்படின்னா அதை கூட இந்த பல்லிகளால் அறிய முடியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்படி நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகள்லையும் பல்லிகளை பார்த்துருக்கீங்க, அதாவது நான் இந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனையால் நீங்கள் ரொம்ப அவதிப்படுறீங்களா? நமக்கு ஒரு கெட்ட நேரம் வரும்போது தாங்க எதிர்பார்க்காத விஷயம் கூட நம்மளை கஷ்டப்படுத்தும். ஒரு தீராத நோய், நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, கல்வியில் நாட்டம் இல்லை, அல்லது வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கிரகநிலைகள் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இவையெல்லாம் நம்ம தெரிந்து சரி பண்ணணும் அப்படின்னா நல்ல ஜோதிடர்கிட்ட நம்ம பலன் கேட்கணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தாங்க பல்லி. நம்ம வீட்டில் சுற்றி திரியக்கூடிய அந்த பல்லியை நாம் எழுப்பக்கூடிய சத்தம் வைத்து அது நம்ம மேலே விழுறதை வைத்து ஜோதிட பலன்கள் சொல்கிறாங்க. இந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்போது பல்லி எந்த திசையில் இருந்து சத்தங்களை எழுப்புது அப்படிங்கிறத வைத்து கூட பலன்கள் சொல்லலாங்க. எந்த திசையிலேருந்து சத்தம் போட்டால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது அக்னி மூலையான வீட்டினுடைய தென்கிழக்கு திசையில் இருந்து பல்லி சத்தம் எழுப்புனா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கலகம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்ட செய்தி வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் தென்மேற்கு திசையில் இருந்து பல்லி சத்தம் போட்டால் வீட்டில் குபேர மூலையான தென்மேற்கு திசையில் இருந்து பல்லி சத்தம் போடுவதை கேட்டால் ஜனபந்தங்கள் வருகை ஏற்படும் அப்படின்னும், அதாவது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடைய வருகை ஏற்படுத்தலாம் அப்படின்னும், அதனால் நன்மையும் ஏற்படும் என்றும் அர்த்தப்படுது. இதே போல் கிழக்கு திசையில் பல்லி சத்தமிட்டது அப்படின்னா வீட்டின் கிழக்கு திசையிலிருந்து சத்தமிடுவது நல்லது கிடையாது அப்படின்னும், கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிடுவது ராகு கிரகத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளுடைய மனதில் ஒரு வித பயம் உண்டாதலும் அசுப செய்தி வரக்கூடும் அப்படிங்கிறதையோ கிழக்கு திசையில் சத்தமிடுவது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வடக்கு திசை, வாயு மூலையான வடக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் மிக நல்ல பலன்கள் உண்டாகும் அப்படின்னும், நம்ம வீட்டுக்கு சுப செய்திகள் தேடி வரும் அப்படின்னு பொருள்படுது. ஒரு பல்லி எந்த திசையிலிருந்து சத்தமிடுது அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம பல்லி பூஜை அறையில் இருந்தது அப்படின்னா மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செல்வ செழிப்பு மகிழ்ச்சி நிறைந்திருக்க வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருக்க வேண்டுமா? சிலருடைய இல்லங்களில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எந்த நேரமும் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய இல்லங்கள் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக கருதப்படுது. இவர்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல் போன்றவை அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. பல்லி நம்மையும் நம்மளுடைய வீட்டையும் காக்கக்கூடிய அரணாக பூஜை அறையில் இருந்து செயல்படுமா. நாம் நம்மளுடைய வீட்டில் துளசி மாடம் வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல பல்லி இருக்கா அப்படின்னு பாருங்கள். துளசி மாடத்தில் இது வாசம் செய்தால் மகாலட்சுமியோடு விஷ்ணு சேர்ந்து அருள் புரிகிறதா அர்த்தப்படுது. துளசி மாடம் மகாலட்சுமியையும் பல்லி மகா விஷ்ணுவையும் குறிக்கிறதால இவை ரெண்டுமே ஒன்றாக இருக்கும் இடத்துல சகல சௌபாகியங்களும் நிறையும் அப்படின்னு நம்பப்படுது. சமையல் அறையில் பல்லி இருப்பது நல்லது கிடையாது. இதனால் சமையல் அறையில் பல்லி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. மேலும் பல்லி நம்ம மீது விழக்கூடிய இடத்துக்கு ஒவ்வொரு பலன் உண்டு அப்படின்னு அனைவரும் சொல்லுவாங்க. இப்படி பல்லி விழக்கூடிய பலன்களை பார்த்து பயப்படாமல் அன்றைய நாளில் நம்ம மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபட்டால் போதும், பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும். படுக்கை அறையில் பல்லிகள் இருந்தால் நாம் அந்த பல்லிகள் இருக்கிறது வந்து ஒரு நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த கணவன் மனைவிக்குள்ளார சண்டைகள் சீக்கிரம் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல்லிகள் ஒரு இடத்துல இருக்கிறத பொறுத்து நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு நம்ம முன்னோர்களால். குறிப்பிட்டு நாம் இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் நம்ம வீட்டினுடைய சுவர்களில் இருக்கிறத பார்த்துருப்போம். இந்த சுவர்களில் பல்லிகளை நம்ம எந்த மூலைகளில் இருக்குது அப்படின்னு பார்க்குறது நல்லது. குறிப்பாக ஜோதிடத்தில் பல்லி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் பல்லியை பார்க்கறது கூட சுபம் என்றும் சிலர் அசுபம் என்றும் சொல்கிறாங்க. பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு பல்லியை கண்டாலே பெரும்பாலானவங்க பயப்படுவாங்க, அவற்றை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சிப்பாங்க. ஆனால் ஜோதிட நம்பிக்கைகளின்படி பல்லியை பார்க்கறதே நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு எந்த திசையிலிருந்து பல்லி சத்தம் எழுப்புதோ அந்த திசையில் வந்து நாம் போய் அந்த பல்லியை பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது மகாலட்சுமியே வழிபட்டதுக்கு சமமாக சொல்கிறாங்க. சில மாநிலங்களில் புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்வது உண்டு. அது மட்டும் இல்லாமல் பல்லிகளை நாம் பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால கோவிலில் கூட பல்லிகளுடைய சிலைகளை வச்சுருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். தமிழகத்தில் பள்ளிக்கு அப்படின்னு தனி கோவிலே இருக்கிறது கூட நம்ம பார்த்துருப்போம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் மிகவும் மங்களகரமானது. எதிர்காலத்தில் அதிக பணவரவை பெறப்போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு பல்லியை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் நம்மளால் பெற முடியும். நம்ம வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகளை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் அதே நேரத்தில் உங்களுடைய கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது. அதே போல் குறிப்பாக நாம் பல்லிகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்த போகிறது அப்படின்னும், மேலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடியதற்கு சமம் அப்படின்னும் ஐதீகங்கள் சொல்லப்படுது. அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு இதனால் கிடைக்கும். அத்தோடு அன்னை லக்ஷ்மி தேவியும் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சில கோவில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கை காட்டி பார்க்கறத பார்த்துருப்போம். அது வேறு எதுவும் கிடையாதுங்க. கோவில்களில் இருக்கக்கூடிய விருட்ச மரங்களில் பல்லியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பல்லிகள் நம்மளுடைய கண்ணுக்கு தென்படுது அப்படின்னு சொன்னாலே அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பிட்டு நாம் இரட்டை பல்லிகளை ஒன்றா பார்க்கறது கூட நல்லதுன்னு சொல்கிறாங்க. நிலைவாசலில் பார்க்கறது நல்லது தான். ஆனால் தரையில் பல்லிகள் ஊறுவது போல் பார்க்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஏதோ ஒரு கெட்டதை எடுத்து சொல்ல வருது அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லியானது தலையில் விழுந்தாலே ஒரு வித பதட்டம் வரும். பல்லி தலையில் விழுவதற்கு பதிலாக முடியின் மீது விழுந்தால் ஏதோ ஒரு வகையில் நன்மை கிடைக்கும் அப்படின்னும், முகப்பகுதியில் புருவம் கன்னத்தில் முகத்தில் விழுந்தால் சீக்கிரமே உங்கள் வீட்டில் கதவை உறவினர்கள் தட்டலாம் அப்படின்னும், புருவத்தின் மீது விழுந்தால் ராஜ பதவியில் இருக்கிறவங்க கூட உங்ககிட்ட உதவி, அவர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வீட்டின் வரவேற்பு அறையில் பல்லி இருந்தால் அது மகிழ்ச்சியும் மங்களத்தையும் தரக்கூடியது. பணம் வருமானம் அதிகரிக்கும், தடையின்றி பண வருமானம் வரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதே போல் தீப திருநாளில் நாம் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் அட்சய திருதியை நாளில் பல்லி தரிசனம் கிடைக்கிறது பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும். கோவில்களில் இருக்கக்கூடிய தலவிருட்ச மரங்களில் பல்லியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமம். அதே போல் நம்ம வீட்டினுடைய நிலைவாசலில் பல்லியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பல்லி வீட்டில் இருந்து பயப்பட நம்ம தேவை கிடையாது. அனைத்துமே நல்ல சகுனம்தான். இனிமே நம்ம வீட்டில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா கடவுள் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு நினச்சிக்கோங்க.
இப்படி நம்ம வாழ்க்கையில் பல்லியை எந்த வகையில் நமக்கு சகுனங்களாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பல்லியை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.